PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஈரோடு தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் துரோகி சந்திரகுமார் அவர்களை திமுகவில் நிறுத்துறாங்க. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் ஒரு மாமனிதன், அவரே துரோகம் பண்ணிட்டார். அந்த தொகுதியில் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் நிற்கலாம் என்கிற சில ஐடியாக்கள் ஏற்பட்டது. அந்த தொகுதி என்பது இடைத்தேர்தல் வைப்பது, அங்கே இருந்தவங்க இறந்துட்டாங்க, திரும்ப இடைத்தேர்தல் நடத்துகிறாங்க. இருந்தாலும் நமது விஜயபிரபாகரன் அவர்களை நிறுத்தினா வெற்றி, மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் அந்த இடத்துக்கு எதற்கு ஏற்கனவே திமுக ஆட்சி இருக்கும்போது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்க தான் அந்தந்த ஏரியாவில் எப்படினாலும் வாக்குச்சாவடியில் குளறுபடி பண்ணி வெற்றி பெறுவாங்க. இதில் வந்து ஏடிஎம்கேயும் நிற்கவில்லை என்று புறக்கணித்தது. இப்போ நமது தேசிய முற்போக்கு தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த இடைத்தேர்தலில் நாங்கள் புறக்கணிக்கிறோம் இந்த தேர்தலையும் ஈரோடு இதை அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இருந்தாலும் சந்திரகுமார் நிற்கிற அந்த தொகுதியில் போய் நின்னா வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் பெருசாகும். கேப்டன் மீது அதிக அன்பு பாசம் கொண்ட கடைக்கோடி தொண்டர்கள் சந்திரகுமாரை பார்த்தா என்ன வேணாலும் செஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த சூழ்நிலையில் உள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் அந்த தொகுதியில் நிற்கலன்னு சொல்லி அறிக்கை வெளிவந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.